பரந்து விரிந்த பெருங்கடலும் மனித மனமும் ஒன்றுதான். இரண்டுமே சதா அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இரண்டிலும் நிகழும் முக்கூட்டு தாக்குதல்கள். நிலவின் நகர்வு கடலில் ஏற்படுத்தும் முதல் தாக்குதல். கடலிலே வீசும் காற்று அதனுடைய இரண்டாவது தாக்குதல். கடல் மேற்பரப்பிலே ஏற்படுகின்ற வெப்பச்சலன மாற்றம் மூன்றாவது தாக்குதல். இந்த மூன்று தாக்குதலும் சேர்ந்து கடலை எப்பொழுதும் நிலைகுலைய செய்கிறது. மனித மனதிலும் மூன்று தாக்குதல்கள் ஏற்படுகின்றன. முதல் தாக்குதல் அவனுடைய கடந்த கால நினைவுகள். மனிதன் சதா அவனுடைய கடந்த காலத்தை நினைத்து அதை அசை போட்டுக் கொண்டே இருக்கிறான். அதனை உடற்குழாய்வு செய்து கொண்டே இருக்கிறான். எத்தனையோ நல்ல விஷயங்கள் அவன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்களையும் மனவேதனையான நிகழ்ச்சிகளையும் மனதிற்கு துன்பம் நடந்த விஷயங்களையும் திரும்ப திரும்ப நினைத்து அதையே வைத்து நொந்து கொண்டே இருக்கிறான். அவன் மனதிலே ஏற்படுகின்ற இரண்டாவது தாக்குதல் எதிர்காலத்தை பற்றிய நினைப்புதான். கடந்த காலத்தின் கசப்பான அனுபவங்கள் எதிர்காலத்தில் ஏற்பட்டு விடுமோ, இல்லை எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று எதிர்காலத்தை பற்றியும் குழப்ப ஆரம்பிக்கிறான். இதனால் எதிர்காலத்தை பற்றிய ஒரு விதமான எதிர்பார்ப்பு அவன் மனதிலே தோன்றுகிறது. இது ஏற்படுத்துகிறது இரண்டாவது தாக்குதல். பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள் இந்த உலகிலே தோன்றி மறைந்தாலும் அவற்றிலே தரம்பட்ட மேம்பட்ட உயர்ந்த இனம் மனிதனம் மட்டுமே. மனிதனுக்கு மட்டுமே சிந்திக்கும் திறமையும் பேசும் ஆற்றலும் மனமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த மனித ஆற்றலை பயன்படுத்தி அவன் நல்ல உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வதை விட்டுவிட்டு கடந்த காலத்தையும் எதிர்காலத்தை நினைத்து கொண்டு மனதிலே சில கணக்குகளை போட்டு குழம்புகிறான். இதன் காரணமாக மனிதன் சதா எண்ண அலையில் மாட்டிக்கொண்டு என்றுமே நிம்மதியாக இருப்பது இல்லை. அவன் மனம் எப்பொழுதுமே துன்ப அலையிலே மாட்டிக்கொண்டு சிக்கி சுழன்று கொண்டே இருக்கிறான். கடந்த கால விஷயங்களையும் இனிமேல் வரப்போகின்ற எதிர்காலத்தையும் பற்றி நினைத்து கொண்டு சதா கவலைப்பட்டு கொண்டு தன்னைத்தானே சின்ன வண்ணமாக்கிக் கொள்கிறான். இந்த கவலையிலிருந்து மனிதன் வெளியே வருவதற்கு வழி இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது என்று இந்து மதம் சொல்கிறது. திரும்பியே வர முடியாத செத்துப்போன இறந்து போன கடந்த கால கசப்பான நினைவுகளை அடிமனதிலிருந்து மொத்தமாக அழித்துவிட்டு ஆண்டவனே நினைத்தாலும் அறிவிக்க முடியாத எதிர்கால பயத்தை தலையிலிருந்து தூக்கி எறிந்துவிட்டு நிகழ்காலத்தில் வாழ்வதுதான் இதற்கான ஒரே வழி. மழலை குழந்தைகளை பாருங்கள். அவர்களுக்கு கடந்த காலத்தை பற்றிய எந்த நினைவும் இல்லை. அதேபோல் எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் இல்லை. அவர்கள் வாழ்வதெல்லாம் இந்த நிகழ்காலம், இந்த நொடி, இந்த கணப்பொழுது. அதனால் தான் அவர்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடிகிறது. வளர்ந்த மனிதனும் ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்ய முடியாது? கடந்த காலத்தை நம்மால் மாற்ற முடியாது, எதிர்காலத்தையும் மாற்ற முடியாது. கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் ஈசன் உணவை அளிக்கிறான். நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியும். நமது அன்றாட வாழ்க்கை சம்பவங்களை நமது கர்ம வினைப்படி நகர்த்தியே தீருவான். ஆகையால் கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகளை அடியோடு மறந்துவிட்டு, ஏதேனும் நல்ல நிகழ்ச்சிகள் நடந்திருந்தால் அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு, எதிர்காலத்தின் பயத்தை இறைவனிடமே ஒப்படைத்துவிட்டு இந்த நொடியில், இந்த நிகழ்காலத்தில் வாழ்வோம். இதுதான் மனதினுடைய எண்ண சுழற்சியிலிருந்து, மனதினுடைய எண்ண அலைபாயத்திலிருந்து வெளிவருவதற்கான ஒரே வழி, ஒரே தீர்வு, ஒரே மருந்து.